வணக்கம் இனிய தமிழ் நெஞ்சங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த பதிவு அன்பு அண்ணா, என் மரியாதைக்குரிய அண்ணா யூகே தமிழன் அவர்களுக்கு. அண்ணா எப்படி இருக்கீங்க? நான் வந்து எப்போதுமே தூரத்துல இருந்து தான் உங்களை ரசிப்பேன். ஏன்னா வந்து எனக்கு உங்களோட அந்த வேகமான பேச்சு, அந்த நீங்கள் பேசுகிறது வந்துட்டு சில விஷயங்கள் வந்துட்டு அந்த எனக்கு வந்து அது கொஞ்சம் ஆபாசமாக இருக்கிறதுனால நான் வந்துட்டு நெருங்கினதில்லை. ஆனால் எட்டியிருந்து பார்ப்பேன். அது பார்க்குறதோட சரி. அதான் எல்லாத்தையும் பார்க்க மாட்டேன், சிலதை. ஏன்னா வந்துட்டு எனக்கு வந்துட்டு என்ன இந்த அண்ணன் இவ்வளோ இதாக பேசுகிறாரு அப்படின்னு, அதாவது ஆபாச வார்த்தைகளை. ஆனால் இப்போ தான் புரியுது ஆபாச அந்த வார்த்தை வந்துட்டு எவ்வளோ வலிமையானதுன்னு. ஏன்னா வந்துட்டு சில நாய்ங்க வந்துட்டு பொம்பளைங்கன்னு பேரில் நாய்கள் கூட சொல்லக்கூடாது, அதுங்க எவ்வளோ மேன்மையானதுங்க. சில சொறி நாய்ங்க, வெறி நாய்ங்க பொம்பளைங்கன்ற பேரில் எவ்வளோ கொச்சையாக பேசுகிறாங்க. அதை விட நீங்கள் இன்னும் பெருசாக பேசுகிறேன்னு பெருசாக பேசுனேன். ஆனால் வந்துட்டு நான் கூட நினச்சேன் என்ன இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு, ஐயோ இந்த இதே வேணான்னு. ஆனால் நானே இன்னைக்கு தள்ளப்பட்டுட்டேனே அந்த மாதிரியான ஒரு பேச்சுக்கு. நான் உண்மையாக வருத்தப்படுறேன். ஏன்னா நான் வந்தது வந்துட்டு என் தமிழ் நெஞ்சங்கள் ஏமாறக்கூடாது. அந்த ஏமாற்றங்களை நான் பார்த்துருக்கேன் நான் கண்ணால். இவளுங்க எப்படி காசை வாங்குறாங்க, இவளுங்க எப்படி எந்த லெவலுக்கு போகிறாங்க, என்ன மாதிரி இது எப்படி ஆம்பளைங்களை மயக்கிறாளுங்க, எப்படி ஆம்பளைங்களுக்கு என்ன மாதிரி வச்சா, என்ன மாதிரி சப்ளை பண்ணால், என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் கொடுத்தா அவனுங்க நம்ம கைக்கு வருவானுன்னு சொல்கிற பெரிய கில்லாடிங்கண்ணே, ஜெகஜால கில்லாடிங்க. இவங்களுக்கு உங்கள் மாதிரி ஆள் தானே சரியான ஒரு ஆள். நீங்கள் பேசுகிறீங்க, ஏன்னா வந்து உங்கள் பேச்சில் எவ்வளோ தான் ஆபாசம் இருந்தாலும் அதில் ஒரு மனித நேயம் வந்துட்டு ரொம்ப இருக்குண்ணே. இதெல்லாம் வந்துட்டு அடிவருடிங்களுக்கு தெரியாதுண்ணே. அந்த கேவலமான ஜந்துகள் வந்துட்டு அதுங்க அன்னைக்கு அதுங்க பதிவில் உங்களை பற்றி போட்டிருந்தாங்க. கொஞ்சம் கேவலமாக போட்டிருந்தானுங்க. போட்டுட்டு சொல்கிறானுங்க, பெரிய பெரிய ஜாம்பவானுங்களே நாங்கள் எங்கள் முன்னுக்கு நிற்க முடியல, அவங்க எல்லாத்தையும் நாங்கள் ஓட ஓட விரட்டிட்டோம், நாங்கள் இன்னும் நிற்போம், இனிமேயும் நிற்போம்னு போட்டிருந்தாங்க. அது அந்த அண்டாவும் அந்த நொங்க பார்வையும். அப்போ அவங்களோட வெற்றியை பார்த்தீங்களாண்ணே எந்த அளவுக்கு போயிருக்குன்னு. அதனால தான் அவங்களோட இந்த வேகம். ஏன்னா ஆம்பளைங்களை வந்து எங்கே அடிக்கணுமோ அங்கே அடிக்கிறது, பெண்களை வந்துட்டு விபச்சாரி, அவங்க குடும்பத்தை இழுக்கிறது, தேவடியா, இன்னும் என்னென்ன இன்னும் என்னென்ன தாய் வழி வந்த எல்லாத்தையும் வந்துட்டு அவங்க வந்துட்டு தரம் இல்லாமல் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு தாய்க்கு என்ன சிறப்போ அந்த சிறப்பு எல்லாத்தையும் அழித்து தானும் ஒரு தாய்கிட்ட பிறந்தவதான்றதை மறந்து எப்படிப்பட்ட ஒரு கேவலமான இதுக்கு அவங்க வந்துட்டாங்க தெரியுமாண்ணே. ஸோ இதெல்லாம் கேட்கும்போது நீங்கள் வந்துட்டு ரொம்ப உயர்ந்து போயிட்டீங்கண்ணே உண்மையிலேயே. நான் உங்களை பற்றி ஒரு தப்பான கருத்து எனக்கு எதுவும் இல்லை. ஆனால் ஐயோ இப்படி பேசுகிறாங்களா என்ன, எட்டி நின்று பல வருஷங்கள் வந்து எட்டி இருந்து பார்த்தவன் நான், சரியாண்ணே. ஆனால் இன்னைக்கு நானும் அதே மாதிரி ஆயிட்டேண்ணே. கெட்ட வார்த்தை பேச ஆரம்பிச்சிட்டேண்ணே. ஏன்னா அவளுங்க அந்த மாதிரி பேசி, அந்த மாதிரி ஆளை அனுப்பி, அந்த மாதிரி இன்பாக்ஸ் பண்ணி, அந்த கமெண்ட்ஸு இதில் பண்ணி, அப்படி பண்ணும்போது என்னால் முடியலண்ணே. நானும் அந்த லெவலுக்கு வந்துட்டேன். அதனால் எவ்வளோ நல்லவனுங்களும் இங்கே வந்தால் கெட்டவங்களாகிறாங்கண்ணே. ரொம்ப சங்கடமாக இருக்குது. எவ்வளோ நல்லவங்க வந்தாலும் கடைசி நம்ம தாய், நம்ம சகோதரிங்க, நம்ம மனைவி, நம்ம பிள்ளைங்க மூஞ்சில் முழிக்க முடியாத அளவுக்கு நம்மளை ஆக்கி விட்டாங்கண்ணே. எனக்கு வேறு வழி இல்லைண்ணே. தெரியாமல் வந்து விழுந்துட்டேன். இனி என்னால் பின்னாலையும் போக முடியாது. இனி எதுக்கு தானே போகிறேன், அது பயங்கரமாக இருக்கும்னு. நான் எதுக்கு இங்கே சொல்ல வந்தேன்னா, அவளுங்க சொன்னாங்க பெரிய பெரிய ஜாம்பவானுங்களாம் அழிச்சிட்டேன், எங்கள் முன்னுக்கு எவனும் எவனும் நிற்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. எவனும் நிற்க முடியாது, எவனும் நிற்க முடியாது சொல்லிட்டு கெட்ட கெட்ட வார்த்தையாக பயன்படுத்தினானுங்க. நான் ஒன்றே ஒன்று தானே சொல்ல நினைக்கிறேன். உங்கள் ஆசீர்வாதத்தோட நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். நான் பெரிய ஜாம்பவான் எதுவும் இல்லைண்ணே. நான் ஒரு சிறு உளி தானே. எப்படிப்பட்ட மலையையும் என்னால் குடைய முடியுன்ற நம்பிக்கையோடு நான் இதில் வந்திருக்கேனே. உங்கள் ஆசீர்வாதத்தோடு என்னோடய பயணத்தை நான் தொடங்குறேண்ணே. நன்றிண்ணே.